நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் லீக் சுற்றுகள் முடிவடைந்து பிளே ஆஃப் சுற்றுகளும் முடிந்து இன்றைய தினம் ஐபிஎல்லின் இறுதிப் போட்டியும் நடைபெற்றது. அதுவும் இந்த போட்டி மீது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அதீத எதிர்பார்ப்பில் இருந்தனர். அதற்கு காரணம் ஆர்சிபி என்ற பெயர்தாங்க. ஆமாங்க, இந்த இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற வேண்டும் என்றுதான் பெரும்பாலான கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அதற்கு காரணம் விராட் kohli என்ற மிகப்பெரிய ஆளுமை இருந்தும் கடந்த 18 வருடங்களாக ஆர்சிபி அணி ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட கைப்பற்றவில்லை. ஆகவே இந்த இறுதிப் போட்டியிலாவது வெற்றி பெற்று ஆர்சிபி அணி ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிவிட வேண்டும் என்றுதான் பலரும் நினைத்தனர். அவ்வளவு ஏன், பஞ்சாப் அணி ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் கூட அதைத்தான் விரும்பியிருப்பார்கள். அந்தளவுக்கு விராட் kohli மீது அளவுக்கு அதிகமான பாசம் என்பது பஞ்சாப் என்ற விசுவாசத்தை தாண்டி இந்திய வீரர் என்ற விசுவாசம் காட்டப்பட்டது. அதன் விளைவுதான் இந்த போட்டியை பார்க்க வந்த ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் ஆர்சிபி ரசிகர்களாகத்தான் மைதானத்தில் குவிந்திருந்தனர். அதாவது இந்த போட்டியை காண நிறைய பஞ்சாப் அணி ரசிகர்கள் ஆர்சிபி அணி ரசிகர்களுக்கு அவர்களது டிக்கெட்டுகளை விட்டு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே அந்தளவுக்கு ஆர்சிபி அணி மீது பெரும் எதிர்பார்ப்போடு இந்த போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆர்சிபி அணி சூப்பராகத்தான் பேட்டிங் செய்தது. தேவையான இடத்தில் அதிரடியாகவும் விளையாடியது. இதனால் ஒரு 220 230 ரன்கள் வரை ஆர்சிபி அணி எடுத்துவிடும் என்றுதான் நினைத்த போது கடைசி நேரத்தில் நிறைய பந்துகளை டாட் பாலாக மாற்றியது பஞ்சாப் அணி. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் வெறும் 190 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது ஆர்சிபி அணி. மேலும் இந்த மைதானத்தில் 190 ரன்கள் என்பது எளிதான இலக்காகத்தான் பார்க்கப்பட்டது. அதற்கு காரணம் இந்த மைதானம் முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமாக அமைந்திருந்தது. பின்னர் 190 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ ஆரம்பத்தில் நிதானமாக விளையாடினாலும் போக போக அதிரடி என்ற ஆக்சிலேட்டரை அழுத்தி பிடிக்க, இதனால் ஒரு கட்டத்தில் கடுமையாக போராடிய பஞ்சாப் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்று நினைத்த போது அங்கேதாங்க ஆர்சிபி அணியின் பந்து வீச்சு என்பது செம்மையான கம்பேக் கொடுத்தது. அதாவது என்னதான் பஞ்சாப் அணி அதிரடியாக விளையாடினாலும் தேவையான இடங்களில் ஆர்சிபி அணியின் பவுலர்கள் விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் பஞ்சாப் அணி மிகப்பெரிய தடுமாற்றத்தை சந்தித்தது. பின்னர் அதே தடுமாற்றத்தோடு இறுதி வரை பஞ்சாப் அணியை கொண்டு சென்று இறுதியாக ஆர்சிபி அணி இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றது. ஆமாங்க, அந்த 18 வருட சோகம் இன்றோடு முடிவுக்கும் வந்துவிட்டது. இந்த வார்த்தை என்பது ஆர்சிபி அணி ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிவிட்டது என்ற இந்த வார்த்தை என்பது சாதாரண கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சாதாரணமாக தெரிந்தாலும் ஆர்சிபி ரசிகர்களுக்கும் விராட் kohli யின் ரசிகர்களுக்கும் இது ஒரு நூற்றாண்டு கால தவம் என்றே சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஆர்சிபி அணியின் இந்த வெற்றி என்பது பலருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது.
ஏனென்றால் ஐபிஎல் தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட ஆர்சிபி அணி வென்றதே கிடையாது என்ற தொடர்ச்சியான அந்த குற்றச்சாட்டுக்கு இன்றைய தினம் முடிவு கட்டிவிட்டது ஆர்சிபி அணி. ஆகவே இனிமே சொல்லலாங்க, ஈ சாலா கப் நமதே என்று.